திருவண்ணாமலையில மழையினால மண் சரிவு ஏற்பட்டு பெரிய பாறை அங்கிருந்து உருண்டு விழுந்து ஒரு வீட்டு மீது விழுந்து ஏழு பேர் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஒட்டுமொத்தமா இறந்து போயிருக்கு. இந்த தடவை கள்ளக்குறிச்சியில இந்த புயல் காரணமாக அந்த அளவுக்கு வெள்ளச்சேதம் ஏற்பட்டிருக்கு. விழுப்புரத்துல அப்படி ஒரு கோர தாண்டவம் ஆடிருக்கு. அந்த விழுப்புரத்துல பார்த்தீங்க அப்படின்னா மக்களின் வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இவங்க இருக்கிற எல்லா இடத்துலயுமே வெள்ள நீர் சூழ்ந்து இருக்கு. உணவு, குடிநீர் எந்த ஒரு இதுவுமே கிடைக்கல. பொதுமக்கள் அங்கங்கே அவங்க என்ன பண்றாங்க, போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. விழுப்புரம் அந்த ஏரியால இருக்க இருவேல்பேட் அப்படிங்கிற அந்த பகுதியை அமைச்சர் பொன்முடி அவர்கள், மாவட்ட ஆட்சியர், இந்த எம்பி கௌதம் சிகாமணி, நகராட்சி தலைவர் இவங்க எல்லாம் போயிருக்காங்க, பார்க்கலான்ட்டு போயிருக்காங்க. இந்த விழுப்புரத்துல அதுக்கு அதுக்கு முன்னாடி இந்த மழையினால பதினோரு இடங்கள்ல சுவர் இடிஞ்சு விழுந்திருக்கு. ஐம்பத்தோரு இடங்கள்ல மின் கம்பங்கள் விழுந்துள்ளது. மக்கள் இவரை சூழ்ந்துட்டாங்க அமைச்சர் பொன்முடியை. கோபம், எங்களுக்கு என்ன இந்த மாதிரி ஆயிடுத்து அப்படி ஆயிடுத்து அந்த கோபத்தை வெளிப்படுத்துற இதுல அமைச்சர் பொன்முடி மீதும் கூட வந்தவர்கள் மீதும் சேற்றை வாரி இறைத்தது. அந்த அளவுக்கு மக்களுக்கு இன்று இந்த ஆட்சி மீது ஒரு கோபம் இருக்கு. நீங்க எல்லா விதத்திலையும் மழை இதுக்காக எல்லா ஏற்பாடும் நாங்கள் செய்து விட்டோம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் இப்ப இந்த மாதிரி ஆயிடுத்து. பிரதம மந்திரி நேற்று வந்து கூப்பிட்டு பேசியிருக்காங்க. பிரதம மந்திரி என்னால முடிஞ்ச மத்திய அரசாங்கம் எல்லா உதவியும் செய்யும்னு சொல்லிருக்காங்க. முதலமைச்சரும் பிரதம மந்திரி கிட்ட இம்மிடியட்டா தற்காலிகமாக ஒரு ரெண்டாயிரம் கோடி நிவாரண நிதி கொடுக்கணும்னு கேட்டிருக்காரு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravishankar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் ஜி. திமுக அமைச்சர் தான் நல்லா இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா தமிழக மக்கள் இப்போ இந்த புயல் மழை வெள்ளத்தால எந்த அளவுக்கு பாதிச்சிட்டு இருக்காங்கன்றதை நம்ம பார்க்க முடிகிறது. நாங்க ஆனா திமுக அரசாங்கம் உடனடி நடவடிக்கை எல்லாம் எடுத்துட்டு வர்றதுனால பெரிய பாதிப்பு இல்லாம நாங்க வந்து கையாண்டு கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி திமுக அமைச்சர்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த மாதிரியான சூழ்நிலையில விழுப்புரம் அருகே உள்ள இருவேல்பட்டி அப்படின்ற ஒரு ஊருக்கு அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து புயல் பாதிப்பை பார்க்க சென்ற போது மக்கள்லாம் பொதுமக்கள்லாம் அவர் மேல வந்து சேரை வீசி இருக்கின்றனர். இந்த சம்பவத்தை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இந்த ஃபெங்கல் புயல் தமிழ்நாட்டில் மிகுந்த சேதத்தை விளைவிக்கும் எதிர்பார்த்தது. ஆனால் சென்னையை ஒட்டி புயல் கடக்கவில்லை. சென்னைக்கும் அந்த புதுச்சேரிக்கும் இடையில் தாண்டியது. இருந்தாலும் அதனுடைய விளைவுகள் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் ஆகட்டும், மெயினா வந்து விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அந்த பக்கம் திருவண்ணாமலை, இந்த மாவட்டங்களும் ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கு. அதே மாதிரி ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி அண்டு அந்த சைடெல்லாம் கூட ரொம்ப அதிகமா, நீலகிரி மாவட்டம் இதெல்லாம் வந்து ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருக்கு. மக்கள் வந்து ரொம்ப வாழ்வாதாரம் இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அண்டு மெயினா இந்த விழுப்புரம், கள்ளக்குறிச்சி அங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலையில அந்த புயல் அந்த இதனால மழையினால பெரிய அந்த லேண்ட்ஸ்லைட் மண் சரிவு ஏற்பட்டு பெரிய ஒரு பாறை அங்கிருந்து உருண்டு விழுந்து ஒரு வீட்டு மீது விழுந்து அந்த வீட்டு அவர் பேர் ராஜகுமார என்னமோ, அவரு அவர் குடும்பம், மனைவி, மகன், மகள் எல்லாரும் ஒரு ஏழு பேர் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஒட்டுமொத்தமா இறந்து போயிருக்காங்க. இவர் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர். அவர் என்ன பண்றாங்க, இறந்து போன குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் நான் இது கொடுக்குறோம், அந்த ஒத்த ஒத்த ஒருத்தருக்கும் அப்படின்னு இழப்பீடு தொகை கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுல என்ன பரிதாபமான ஒரு நிலையினால் அந்த குடும்பத்திலிருந்து ஏழு பேரும் தவறி போயாச்சு. இழப்பீடு எந்த விதத்துல அந்த குடும்பத்துடைய துக்கத்தை இது பண்ண போறதே எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு மழை பெஞ்சிருக்கு. இதுல விழுப்புரம், கள்ளக்குறிச்சி அந்த பக்கத்துல நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கலேன், கள்ளக்குறிச்சி ஏற்கனவே ரொம்ப போன வருஷம் பெயர் ஒரு அறுபத்தஞ்சு பேர் இறந்து போனார்கள். எதுக்குன்னு தெரியும், நேயர்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த கள்ளச்சாராயம் குடித்து அறுபத்தி ரெண்டு பேர். இந்த தடவை கள்ளக்குறிச்சியில இந்த புயல் காரணமாக அந்த அளவுக்கு வெள்ளச்சேதம் ஏற்பட்டிருக்கு. விழுப்புரத்துல அப்படி ஒரு கோர தாண்டவம் ஆடிருக்கு. அந்த விழுப்புரத்துல பார்த்தீங்க அப்படின்னா மக்களின் வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த குடி இவங்களோட பகுதி எல்லாத்தையுமே இவங்க இருக்கிற எல்லா இடத்துலையுமே அந்த அளவுக்கு வெள்ளம் வெள்ள நீர் சூழ்ந்து இருக்கு. இவங்களுக்கு உணவு, குடிநீர் எந்த ஒரு இதுவுமே கிடைக்கல. பொதுமக்கள் அங்கங்கே அவங்க என்ன பண்ணிருக்காங்க, போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. எங்களுக்கு தண்ணி இல்லை, சாப்பாட்டுக்கு ஒண்ணும் இல்லை, ஏன்னா கம்ப்ளீட்டா வெள்ளம் சூழ்ந்து இருக்குங்க. ஸோ இத அரசாங்கமும் சொல்றாங்க, நாங்க இந்த மழை எந்த மழை வந்தாலும் அதற்கு மு முன்னெச்சரிக்கையாக எல்லா ஈடு நாங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு. மழைநீர் வடிகால், ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் அந்த அளவுக்கு எல்லாமே வடிகால் இதுவாகி போயிடும், எல்லாமே ஆற்றுல போய் சேர்ந்து குளம் குட்டைக்கு போகும், இல்லை கடலுக்கு போகும். இந்த நோக்கில தான் நாங்கள் ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் எல்லாம் பண்ணியிருக்கேங்கிறாங்க. இப்போ நான் சொல்றது மெட்ராஸ் சிட்டியும் சேர்த்து தான், சிட்டி அதில் இவங்க மொத்தம் ஒரு நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க. இன் ஸ்பைட் ஆஃப் that இந்த அளவுக்கு ஒரு வெள்ளை நீர் இவ்வளோ மழை பெஞ்சு இவ்வளோ நாள், ரெண்டு நாள் மூணு நாள் அப்படியே சூழ்ந்து இருக்கு வெள்ளத்தை. அதனால மக்கள் வந்து வெளியிலையும் போக முடியல, அவங்களுக்கு வேண்டிய சாப்பாடு அது இது எதுவுமே கிடைக்கல, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ மக்களுக்கு வெறுப்பு, ஆத்திரம், கோபம், ஆதங்கம் ஆதங்கம் வந்து அந்த அளவுக்கு வெளிப்பாடாகுது. இதுதான் முக்கியம். ஸோ இதுல வந்து என்ன, எந்த ஒரு செயலுமே அங்க அந்த சமயத்துல மக்கள் செய்கிற எந்த ஒரு செயலையுமே யாரும் அதை வந்து மக்கள் வந்து ஒரு உள்நோக்கத்தோட செய்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு கற்பிக்க முடியாது. ஏன்னா அந்த ஒரு ஆதங்கம் வந்திருக்கு. இந்த ஆதங்கத்தை தான் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த விழுப்புரம் அந்த ஏரியால இருக்க இருமால்பேட்டோ இருவேல்பேட் அப்படிங்கிற அந்த பகுதியை, வெள்ளம் சூழ்ந்திருந்த பகுதியை அமைச்சர் பொன்முடி அவர்கள், அப்புறம் மாவட்ட ஆட்சியர், அப்புறம் இந்த எம்பி கௌதம் சிகாமணி, அப்புறம் நகராட்சி தலைவர், இவங்கெல்லாம் போயிருக்காங்க, பார்க்கலான்ட்டு போயிருக்காங்க. பார்த்துல பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த விழுப்புரத்துல அதுக்கு அதுக்கு முன்னாடி இந்த மழையினால பதினோரு இடங்கள்ல சுவர் இடிஞ்சு விழுந்திருக்கு. ஐம்பத்தோரு இடங்கள்ல மின் கம்பங்கள் விழுந்துள்ளது. இருபத்தி மூணு இடங்கள்ல மரமெல்லாம் சாஞ்சு போயிடுத்து. இதை தவிர பதினெட்டு இரண்டு ஆடு அஞ்சு மாடு இதுவா இருக்கு. மனித உயிர் விழுப்புரம் மாவட்டத்தில் மனித உயிர் எழுப்பி எதுவும் இல்லை. இவங்க அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்க? இவங்க ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? இல்லை எடுக்காம விட்டுட்டாங்களா? இல்லை. அதாவது இதுக்கு அப்புறம் மழை வந்ததுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இருபத்தோரு புயல் பாதுகாப்பு மையம் அதுல கொண்டு போய் ஒரு ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஏழு பேரை தங்க வச்சிருக்காங்க. இதுல இவரோட இவரோட போனதில் இந்த எம்எல்ஏ போயிருக்காங்க. எம்எல்ஏ லக்ஷ்மணன், அந்தியூர் சிவான் இருக்காங்க. மாவட்ட ஊராட்சி குழு தலைவர், நகரமன்ற தலைவர், மாவட்ட ஆட்சியருடைய டைரக்ட் பிஏ, விழுப்புரம் கோட்டாட்சியர் எல்லாருமே போயிருக்காங்க. அந்த மாதிரி போறச்ச மக்கள் இவரை சூழ்ந்துட்டாங்க அமைச்சர் பொன்முடிய. கோபம், அந்த எங்களுக்கு என்ன இந்த மாதிரி ஆயிடுத்து அப்படி ஆயிடுத்துன்னு அந்த கோபத்தை வெளிப்படுத்துற இதுல அமைச்சர் பொன்முடி மீதும் கூட வந்தவர்கள் மீதும் சேற்றை வாரி இறைத்திருக்கிறார். சார், இது கரெக்டான செயலா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இல்லை. ஏன்னா அமைச்சர் அப்படின்னு இருக்க அவருக்கு அந்த அமைச்சருக்குரிய மரியாதை இது எல்லாமே கொடுக்கணும். அதனால இது வந்து நான் சரியான செயல்னு சொல்ல சொல்ல மாட்டேன். ஏன்னா மக்களுக்கு அவங்களுடைய ஆதங்கம், வெறுப்பு, கோபம் எல்லாம் இருக்கு. இருந்தாலும் சேற்றை வாரி இறைக்கலாமா அப்படின்னா இல்லை, இது வந்து எனக்கு அதை ஒத்துக்க முடியல. ஆனால் அதே முன்னாடியே சொல்லிட்டேன். என்ன சொன்னேன்னா, மக்கள் அது வந்து இன்டென்ஷனலா வேண்டுமென்றே சேற்றை வாரி இறைத்தார்களா அரசாங்கம் அந்த மாதிரி எடுத்துக்க வேண்டாம். அந்த சமயத்துல அவங்களுக்கு இருந்த ஆதங்கம் வெறுப்பு, ஆத்திரம், கோபமாக வெளிப்பட்டு விட்டது. அதனால எடுத்து போட்டிருக்காங்க. இவர் மேல சேற்றை வாரி இறைத்து விட்டார்கள். இதனுடைய இன்னொரு இது என்ன நீங்க பார்க்கணும் அப்படின்னா, அந்த அளவுக்கு மக்களுக்கு இன்று இந்த ஆட்சி மீது ஒரு கோபம் இருக்கிறது. அதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டும். ஏன்னா நீங்க சொல்றீங்க நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கேன், அவ்வளவு செலவு பண்ணி எல்லா இதுவும் எடுத்திருக்கோம், இந்த மழை எந்த மழை வந்தாலும் இதை நாங்க தாங்குவோம், நாங்க எல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிறீங்க. ஆனால் கடலூர், கள்ளக்குறிச்சியில் இவங்க சொல்லுவாங்க அதிகமாக மழை பெய்து விட்டது அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால இந்த மாதிரி ஆயிடுத்துன்னு. ஆனால் சென்னை அங்கெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் மழை தான்.
அந்த இருந்தாலும் எல்லா இடங்களிலும் தண்ணீர் தங்கியது. தண்ணீர் தங்கி இரண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், நாலு மணி நேரம், அதற்கப்புறம் தான் லேசாக லேசாக தண்ணி வடிகால் ஆனது. இவங்க அதுக்கப்புறம் பெரிய பெரிய மோட்டார் இதெல்லாம் வச்சு பம்ப் பண்ண வேண்டி இருந்தது. அதனால அந்த ஒரு நாள் ஒன்றரை நாள் சென்னையிலும் தடுமாற்றம் தான். ஸோ இதனால மக்களுக்கு என்ன அப்படின்னா, நீங்க எல்லா விதத்திலையும் மழை இதுக்காக எல்லா ஏற்பாடும் நாங்கள் செய்து விட்டோம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு சொன்ன சொன்னதுக்கு அப்புறமும் இப்ப இந்த மாதிரி ஆயிடுத்து. திருவண்ணாமலை மலைச்சரிவு, அந்த லேண்ட்ஸ்லைடு மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. ஸோ அதை தவிர நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கிருஷ்ணகிரி, தருமபுரி, ராணிப்பேட் அந்த இடமெல்லாம், வெள்ளூர், நீலகிரி எல்லா இடத்துலையும் ரொம்பமா மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் இவங்க ஒண்ணு அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்க, முதலமைச்சர் பிரதம மந்திரி நேற்று வந்து கூப்பிட்டு பேசியிருக்காங்க. பிரதம மந்திரி என்னால் முடிஞ்ச மத்திய அரசாங்கம் எல்லா உதவியும் செய்யும்னு சொல்லியிருக்காங்க. முதலமைச்சரும் பிரதம மந்திரி கிட்ட இம்மிடியட்டா தற்காலிகமாக ஒரு ரெண்டாயிரம் கோடி நிவாரண நிதி கொடுக்கணும்னு கேட்டிருக்காரு. இதெல்லாம் வந்து அரசாங்கம் செய்ய வேண்டிய இது, அதை செஞ்சிருக்காங்க. அதுல இவங்க என்ன சொல்லிருக்காங்க, முதலமைச்சர் சொன்னதுல தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை இதெல்லாம் வந்து ரொம்ப இந்த மழையினால அஃபெக்ட் ஆன இதுங்க அப்படின்னு சொல்லிருக்காரு. சொல்லிட்டுல இதுல இவங்க என்ன சொல்லிருக்காங்க, புதுச்சேரியில நாற்பத்தெட்டு, புதுச்சேரி விட்டுருங்க, நாற்பத்தெட்டு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. புதுச்சேரி அரசாங்கம் இவங்க எல்லாருக்குமே ரேஷன் கார்டு ஹோல்டர்ஸ் எல்லாருக்குமே ஐயாயிரம் ரூபாய் நிவாரண நிதி கொடுத்துருக்காங்க. இங்க தமிழ்நாட்டில் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம் அவங்க இதுக்கு ரேஷன் கார்டு ஹோல்டர்ஸ்க்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிருக்காங்க. இதை தவிர இவங்க என்ன சொல்லிருக்காங்க, என்னென்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இந்த மழை காரணமாக உயிர் இழந்தவங்க அவங்களோட குடும்பத்திற்கும் உத்தரத்திற்கும் அஞ்சு லட்சம் ரூபாய் இழப்பீட்டு தொகை உண்டு. சேதமடைந்த குடிசைகளுக்கு இதெல்லாம் அரசாங்கம் செஞ்சிருக்குது. நம்ம ஒண்ணு சொல்லும் பொழுது இதே நம்ம சொல்லணும். சேதமடைந்த குடிசைகளுக்கு ரூபாய் பத்தாயிரம் ரூபாய், முழுதாக சேதமடைந்த குடிசைகளுக்கு கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் முன்னுரிமை, வீடு கட்டி கொடுப்பதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும். மழையினால் பாதிக்கப்பட்ட இந்த பயிர்களுக்கு நெற்பயிர் உள்ளாட்ட உள்ளிட்ட பாசின பயிர்களுக்கு அதுவும் முப்பத்தி மூணு சதவீதத்துக்கு மேல வேஸ்ட் ஆகியிருந்தால், சேதம் அடைந்திருந்தால் ஒரு ஹெக்டருக்கு பதினேழாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிருக்காங்க. பல்லாண்டு பயிர், அப்புறம் மரங்கள், அதுக்கு என்ன சொல்லிருக்காங்க, ஒரு ஹெக்டருக்கு இழப்பீடாக இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு அரசாங்கம் அறிவித்திருக்காங்க. அப்புறம் மழையினால் பாதிக்கப்பட்ட மானாவாரி பயிர்களுக்கு ஒரு ஹெக்டருக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். அப்புறம் எருது, பசு இந்த மாதிரி ஏதாவது செத்து போயிருந்தால் அதுக்கு ஒரு இதுக்கு நாலாயிரம் ரூபாய், கோழி செத்து போயிருந்தால் ஒரு கோழிக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே அந்த மாதிரி மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் புது நோட் புக்கு, புது புஸ்தகம் எல்லாம் கொடுப்போம். அந்த மாதிரி யாருக்காவது ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, மற்றவங்க சர்டிஃபிகேட்லாம் போயிடுச்சுன்னா செப்பரேட்டாக கேம்ப்பு போட்டு அந்த கேம்ப்ல மாற்று ஐ மீன் வேற இதெல்லாம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்றோம் எல்லாம் சொல்லிருக்காங்க. எல்லாமே வெரி குட். இதெல்லாம் வந்து அரசாங்கம் ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய நிவாரண இதை முதலமைச்சர் இமிடியேட்டா செக்ரட்டேரியட்ல மீட்டிங் போட்டு அறிவித்திருக்கார்கள். ஆனால் இதை மீறி மக்களுக்கு என்னன்னா, சார் நீங்க செய்யறது எல்லாமே சேதமடைந்து விட்டது, சேதத்துக்கு அப்புறம் எங்களுக்கு இதெல்லாம் கொடுக்க போறீங்க, ஓகேவா? எனக்கு வந்து ஒரு ஹெக்டேருக்கு நீங்க இப்போ நெல் இதுக்கெல்லாம் பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, ஆனால் எனக்கு சேதம் அடைந்து எவ்வளவு அடைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்து எக்கச்சக்கமா ஆயிருக்கும். எனக்கு அந்த நஷ்டம் எதனால, அந்த நஷ்டம் எனக்கு வந்திருக்கு, அது யார் ஈடுகட்ட போறாங்க? ஸோ நான் கேட்கறது என்ன மக்கள் அப்படின்னா, எங்களுக்கு என்ன ஆதங்கம்னா, எதனால இந்த அளவுக்கு வெள்ளச்சேதம் ஏற்பட ஏற்பட்டது அதை நீங்க சொல்லணும். எதனால எங்க நாங்க குடியிருக்கிற அந்த இருநூறு குடிசைகள், ஐநூறு குடி ஐநூறு வீடுகள் இருக்கிற எல்லாத்தையும் சுற்றி மழை நீர் ஏன் தங்கி இருந்தது? இதை வந்து இந்த அளவுக்கு நீங்க மழைநீர் வடிகால் வாரியம்லாம் அமைச்சிருக்கேன் அப்படி இப்படின்னா, இதையும் தாண்டி ஏன் இந்த அளவுக்கு இதுவாச்சு? அப்போ மழைநீர் வடி மழைநீர் வடிகால் வாரியம் அமைச்சதுல அந்த அளவுக்கு ஒர்க்கு நடக்க நடந்து முடியலையா, இல்ல முழு ஒர்க்கும் கம்ப்ளீட் ஆகலையா, பாதியிலேயே நிக்கிறதா? இப்ப சென்னை சரி விட்டுருங்க, இப்ப விழுப்புரம் அந்த மாதிரி விழுப்புரம், த தஞ்சாவூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், செங்கல்பட்டு இங்கெல்லாம் முடிந்திருந்தா இல்லையா? அப்படி முடிந்திருந்தால் எதனால இன்னும் இங்க தங்கி இருக்கு? இப்ப எல்லாமே செய்யறது நீங்க என்ன பண்றீங்க? இப்ப இந்த அளவுக்கு இழப்பீடெல்லாம் பத்தி நான் சொன்னேன், அருமையா சொல்லிருக்கீங்க, எல்லாமே நல்லா பண்றீங்க அரசாங்கம், தவறு இல்லை, அதனால இதை அப்ரிஷியேட் பண்றோம். அட் the same time எதனால முன்னாடி இவ்வளவு ஏதோ நீங்க பண்ணி நாலாயிரம் கோடி நாலாயிரத்தி ஐநூறு கோடியும் செலவு பண்ணி எதனால ஒரு மழைன்னு வந்தால் ஏன் இந்த அளவுக்கு தண்ணீர் தங்குகிறது? இதை வந்து முக்கியமா நம்ம பார்க்கணும். இது இப்படியே தான் இருக்குமா? மக்கள் எப்பவுமே மழைன்னு வந்தால் இந்த மாதிரி தான் பாதிக்கப்படுவார்களா? அவங்க பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம்தான் இந்த மாதிரி அரசு வந்து அவங்க கொடுக்குற இழப்பீடுல எங்களுக்கு வரப்போறதா? இதெல்லாம் வந்து மக்கள் கேட்கிற கேள்வி. இதுதான் மக்களுக்கு ஆதங்கம், கோபம், வேதனை எல்லாமே மன உளைச்சல் அத்தனையும் தாண்டி தான் இந்த ஒரு வெளிப்பாடு அமைச்சர் பொன்முடி மீது இவர்கள் செஞ்சிருக்காங்க. முன்னாடியே சொல்லிட்டேன், தவறான செயல், கண்டிக்கிறது. ஒரு அமைச்சர் பொறுப்புல இருக்கவங்களை அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அமைச்சர் கிட்ட உங்க குறை, கோபம் எல்லாத்தையும் சொல்லுங்க, ஆனால் கண்ட்ரோல் இல்லாம இது பண்ணது கண்டிப்பா கண்டிப்பாக கண்டிக்கப்பட வேண்டியது. அட் the same time மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு கோபம் இதெல்லாம் இருக்கு. அரசாங்கம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வரப்போறது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல இதெல்லாம் இந்த மக்களுடைய கோபம், மாத்திரம், ஆதங்கம் எல்லாமே வெளிப்படும். அண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல முன்னாடியே இப்ப பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நாலு முனை போட்டியா இருந்தது திமுக, அதிமுக, பிஜேபி, தென் நாம் தமிழர் கட்சி. இப்ப விஜயம் சேர்ந்து கொண்டால் இது ஐந்து முனை போட்டியாக மாறும். அந்த மாதிரி பாகம் மாறும் பொழுது ஓட்டெல்லாம் கண்டிப்பா ஸ்பிளிட் ஆகும். அந்த மாதிரி ஸ்பிளிட் ஆகும் பொழுது இந்த மாதிரி தொடர்ச்சியாக மழை வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்டு மக்களுக்கு இந்த அளவுக்கு அவதிப்பட்டார்கள் என்றால் இதனுடைய ஆதங்கம், கோபம் எல்லாம் அரசின் மீதுதான் வரும். இன்கம்பன், ஆன்டி இன்கம்பன்சி அந்த அளவுக்கு வெளிப்படும். அந்த வெளிப்படுவது திமுக கட்சி, திமுக கட்சியை சார்ந்த இவங்களுக்கு அது ஒரு பாதிப்பாக கண்டிப்பாக அமையும் அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். அதனால இந்த மாதிரி மறுபடியும், ஏன்னா இப்ப வடகிழக்கு பருவமழை முடிஞ்சு போயிடுச்சு, அடுத்தது இப்போதைக்கு மார்கழி மாசம் வந்துருச்சு, தை வந்துருச்சுனால இல்லை, மறுபடியும் அடுத்த வருஷமோ இல்லை நடுவில் வேற ஏதோ புயல் வந்தால் முன்னெச்சரிக்கையாக அரசாங்கம் இருந்து இந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் அது இது எல்லாத்தையுமே இது வந்து அரசாங்கம் ப்ரோஆக்டிவா இருக்கணும். வரும் முன் எல்லாத்தையுமே எடுத்து முடிக்கணும். ரியாக்டிவ் வந்ததுக்கு அப்புறம் நான் இது பண்றேன் அது பண்றேன் காம்பன்சேஷன் கொடுக்குறேன் எல்லாம் பண்றேன், அதெல்லாம் ரியாக்டிவ். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அரசாங்கம் வரும் முன் காக்க வேண்டும். அப்போ அரசாங்கம் இது எல்லாவற்றிற்கும் முன்னதாக கண்டிப்பாக இன்னும், ஏன்னா இப்ப எல்லாருக்குமே தெரியுது அந்த அளவுக்கு இந்த வேலைகள் மேபி சரியாக முடியவில்லையா, இன்னும் பாதி இருக்கிறதா முடிக்கப்பட வேண்டுமா, இப்படிலாம் மக்கள் மனதில் கொஸ்டின் இருக்கு. இது எல்லாவற்றிற்கும் அரசாங்கம் தான் பதில் கூற வேண்டும். Thank you.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.